அவர்களோடு தங்கதான் திரைப்படம் காடுகிற மகிழ்ச்சி அளிக்கிறது பெங்களூரில் அவரோடு நலப்பணியாற்றக்கூடிய பல்வேறு பொதுமக்களில் இருக்கும் தோழர்களும் இந்த படத்தை பார்த்திருக்கிறார்கள் அவர்களோடு இணைந்து பார்க்கிறேன் மகிழ்ச்சி அங்கடான் படம் உழைப்பின் விடுவிப்பதற்கு அவரிடமிருந்து வெளியேறி கோலார் பகுதியில் புதைந்து கிடக்கும் தங்கத்தை வெட்டியெடுக்கிறேன் பணியை தங்களாம் தலைமை தாங்கி மேற்கொள்கிறார் அதில் இந்த மக்கள் சந்திக்கிற அவலங்களை வெளிப்படுத்துகிறது திரைப்படம் அகங்க திரைப்படம் அமைந்திருக்கிறது எவ்வளவு கடுமையான உழைப்பை அவர்கள் இந்த காலத்தில் மேற்கொண்டார்கள் என்பதை நாம் இங்கிலிருந்து அறிய முடிகிறது ஒருபுறம் நிலக்கிழார்கள் செய்கிற கொடுமை இன்னொரு புறம் பிரிட்டிஷார் செய்கிற அடக்குமுறை இவற்றையெல்லாம் தாண்டி உழைக்கிற சமூகம் குடிகள் குறிப்பாக வேலூர் மாவட்டத்தில் சார்ந்த மக்கள் கோலார் பகுதிக்கு வந்து மேற்கொண்ட இந்த கடுமையான பணியை தங்கம் வெட்டி எடுக்கும் பணியை இந்த திரைப்படம் நடத்துகிறது இயக்குநர் ரஞ்சித் அவர்கள் அவருக்கே உரிய பாணியில் இதை படமாக்கியிருக்கிறார் புனைப்புகளும் இதிலே கலந்திருப்பது கூடுதல் சிறப்பை தருகிறது அண்ணன் புகழேந்தியவர்களோடு விடுதலை சிறுத்தைகளோடு இணைந்து இந்த படத்தை பார்ப்பதே மகிழ்ச்சி எங்களுக்கெல்லாம் பெரிய மகிழ்ச்சி கணக்கான சிறுத்தைகளுடன் எங்களோடு இணைந்து யார் எந்த படத்தை பார்க்க வேண்டுமோ அந்த படத்தை தாழ்த்தப்பட்ட பிள்ளைகளின் நாயகனாக விளங்கக்கூடிய அருமைக்குறி அன்பு சகோதரர் எங்களின் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் இங்கே நேரத்தை ஒதுக்கி அந்த படத்தை பார்த்திருப்பதோடு இல்லாமல் நான் கண்டது பார்த்தது ரசித்ததெல்லாம் ஒரு துளியை கூட அவர்கள் ஒரு நிமிடத்தை கூட வீணடிக்காமல் அந்த படத்தை உற்று நோக்கினார்கள் மலைபடந்து கணிகள் எல்லாம் வெட்டி தந்து பொற்றுகளை கரண் போயிடுக்க மூச்சடக்கி அக்கால உலகீட்டை தலையீடாக்கி அடங்கியதாய் வசதிய தங்கவயல் பிள்ளைகள் எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டார்கள் என்பதை டேரக்டர் ரஞ்சித் அவர்கள் படமாக எடுத்ததை தொடுத்ததை பார்த்து பாராட்டியிருக்கிறார்கள் உண்மையிலேயே சரித்திரம் வாய்ந்த நிகழ்ச்சியாக பார்க்கிறேன் அண்ணனோடு நாங்கள் படத்தை பார்த்தது நாங்கள் செய்த பேரு பாக்கியம் போன்ற படங்கள் தொடர வேண்டும் என்பது எங்களது ஆசை சிறந்த கதாநாயகன் சிறந்த நடிப்பு